அனைவருக்கும் பார்த்துட்டு இருப்பது நார்த்தங்காய் மற்றும் சில மூலிகைகள், முக்கியமான பெருமூலிகை கொண்டு செய்யப்பட்ட கட்டு உப்பு. இதுக்கு வந்து நாம் நார்த்தங்காய் வந்து பறிச்சிருக்கோம். இது வந்து சில மூலிகைகள் சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடிய கல்லுப்பு இருக்கு இல்லையா, கடல் கல்லுப்பு, அதிலிருந்து செய்யப்பட்ட மூலிகை கட்டுப்பு. இந்த கட்டுப்பு செய்ய குறைஞ்சபட்சம் எனக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு என்னோட இருபத்தி மூணு நாள் ஆச்சு இந்த கட்டுப்பு செய்கிறதுக்கு. இதுக்கு பல்வேறு வகையான சுத்தி முறைகளை செஞ்சு கடைசியில் இந்த உப்பு வந்து கட்டாக மாற்றிருக்கோம். இது வந்து பானையில் காய்ச்சி எடுத்திருக்கோம். இதில் வந்து என்னென்னா அப் கல் மாதிரி இறுகி போயிடுச்சு, பானையோட ஒட்டி போச்சு. அதனால் அது வந்து கையில் எடுக்க முடியல, உடச்சி தான் எடுக்க போகிறோம். உடச்சி எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் உப்பு வந்து கட்டின உப்பு தனியாக இருக்கும். அதாவது இந்த உப்புலேயே கட்டின உப்பு வந்து ரெண்டு லேயராக இருக்கும். கீழே வந்து சுத்தமான கொஞ்சம் வெள்ளை கலர் உப்பாக இருக்கும், மேலே வந்து கருகின உப்பு மாதிரி இருக்கும். இது வந்து மூலிகையோட சாறுகள்லாம் பட்டு அரைச்சி காய வச்சு மறுபடியும் அரைச்சி காய வச்சு அது மாதிரி பல்வேறு முறை அரைச்சி காய வச்சு எடுத்ததுனால உப்போட வண்ணம் மாறிடுச்சு. ஆனால் உப்போட சத்து மாறல, உப்போட சத்து ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது. கட்டுப்பு இதுக்கு பேர். இதனால் தீர்க்க முடியாத நோய் அப்படிலாம் கிடையாது, எல்லா வகையான நோய்களும் தீர்க்கும். அதாவது சாதாரண கல்லுப்பே மருந்தாக மாறிவிட்டு இது வந்து மஞ்சளுக்கே செவக்கும். நான் சொல்கிறது புரியுது, மஞ்சளுக்கு செவக்கக்கூடிய வெறும் கல்லுப்பவே மூலிகை க சாறுகளை விட்டு கட்டுப்பாக மாற்ற மஞ்சளுக்கு செவக்கக்கூடிய அளவுக்கு இதுக்கு பவராக இருக்கும். இது மிகுந்த மிக உயர்ந்த முறை கல்லுப்பு க கட்டுப்பு. இது அனைவரும் வந்து இது வந்து சமையலில் பயன்படுத்த முடியும். எப்போவுமே சாப்பாடு ச உப்பு பயன்படுத்த முடியும், அது மாதிரி எல்லோரும் பயன்படுத்த முடியும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி. நன்றி, வணக்கம்.